சற்றுமுன் வெளியான தகவல். அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் ஆசுல்லா பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்பட்ட ஷேர் பண்ணுங்க. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் சங்கத்தினர், ஆசிரியர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கை தர தமிழக அரசின் சார்பில் குழு அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அந்த குழு விரைவில் அறிக்கை அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்பதால் அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த ஆண்டு இறுதிக்குள் ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்கின்றன தலைமை செயலக வட்டாரத்தினர். 2003ஆம் ஆண்டு பாஜக தலைமையிலான மத்திய அரசு நடைமுறையில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு பதிலாக புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியது. அந்த ஆண்டிலிருந்து அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையிலேயே பயணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக, திமுக ஆட்சி மாறி மாறி தமிழகத்தில் அமைந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் என வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டது. 2021 சட்டமன்ற தேர்தலும் திமுக அந்த வாக்குறுதியை கொடுத்திருந்தது. இந்த நிலையில் திமுக ஆட்சி அமைந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகி இருக்கும் நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டுமென அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவை குறித்து ஆராய 3 அதிகாரிகள் கொண்ட குழுவை அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டு இருக்கிறது. அந்த குழு 9 மாதங்களில் அறிக்கை தரவும் தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. தொடர்ந்து 2025, 2026 ஆம் ஆண்டுக்கான தமிழக அரசின் பட்ஜெட் கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. அந்த நிதிநிலை அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து அறிவிப்பு இருக்கும் என அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஆர்வத்துடன் காத்திருந்தனர். ஆனால் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு இடம்பெறவில்லை. ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆய்வு செய்வதற்கு குழு அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அது தொடர்பாகவாவது ஏதாவது அறிவிப்பு இருக்கும் என அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எதிர்பார்த்திருந்தனர். அதுபோன்ற எந்த அறிவிப்பும் வராதது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை கடும் அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே அறிவித்தபடி போராட்டத்தை தீவிரப்படுத்த அரசு ஊழியர்கள் சங்கங்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி மாநில அரசின் நிதி நிலையினையும் பணியாளர்களின் ஓய்வூதிய கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்த தக்க உரிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரையினை அரசிற்கு அளித்திட IAS அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்றை அமைத்து ஆணை வெளியிடப்பட்டது. அதில் Gagandeep Singh Bedi IAS, KR Shanmugam முன்னாள் இயக்குனர் Madras School of Economics, Prateek Dayal IAS ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து அந்த குழு விரிவாக ஆராய்ந்தது. மேலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்களிடமும் கருத்து கேட்கப்பட்டது. மேலும் தற்போது ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களிலும் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் இருக்கும் நிலையில் அது தொடர்பாகவும் நிபுணர் குழு விரிவாக அலசி ஆராய்ந்துள்ளது. தொடர்ந்து இந்த குழு விரைவில் தமிழக அரசிடம் அறிவிக்கை அளிக்கும். இந்த ஆண்டு இறுதிக்குள் ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் வாய்ப்பிருப்பதாகவும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு இந்த அறிவிப்பு மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கும் என்கின்றனர் அரசு தரப்பு அதிகாரிகள். அது மட்டுமில்லாமல் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் வந்தது புதிய அப்டேட். தமிழக அரசு ரூபாய் 3500 கோடி பிளான். அதாவது தமிழகத்தில் ஏழை எளிய மக்களின் வசதிக்காக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் குறித்து அமைச்சர் பெரியசாமி சில அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அதன்படி அதிகாரிகள் அடுத்த கட்ட பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளனர். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் வகையில் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சொந்த வீடு கனவை நிறைவேற்றுவதற்காக கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் குடிசைகள் இல்லாத தமிழகம் என்ற இலக்கை நோக்கி நகர்வதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் 1 லட்சம் வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி குடிசை வீடுகள், ஓட்டு வீடுகளில் வசிப்பவர்கள் 3.50 லட்சம் ரூபாய் மானியம் பெற்று கான்கிரீட் வீடுகள் கட்டிக் கொள்ளலாம். இந்த தொகையானது அஸ்திவாரம், மேற்கூரை, ஜன்னல்கள், கட்டுமான பணிகள் ஆகியவற்றின் நிலையை பொறுத்து 4 தவணைகளாக பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. தற்போது புதிய நிதியாண்டு தொடங்கியுள்ள நிலையில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் செயல்பாடுகளை முடுக்கி விட தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. அதாவது 2024 முதல் 2025ஆம் நிதியாண்டில் 1 லட்சம் வீடுகள் இலக்கு வழங்கப்பட்டது. இதற்காக 2733.51 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் 2597.51 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 30,236 வீடுகள் முழுமையாக முடக்கப்பட்டன. மேலும் 13,388 வீடுகளின் பணிகள் நிறைவு பெறும் நிலையில் உள்ளன. எஞ்சிய வீடுகள் கட்டும் பணி பல்வேறு நிலைகளில் இருக்கின்றன. வரும் மே 2025க்குள் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு விடும் என்று தெரிவித்தார். நடப்பு 2025 முதல் 2026ஆம் நிதியாண்டில் 1 லட்சம் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக 3500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்று அமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இதன் அடிப்படையில் தற்போது வரை 76,608 வீடுகளுக்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இவற்றை முழுமையாக மேற்பார்வை செய்து விரைவாக கட்டி முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அமைச்சர் பெரியசாமி அறிவுறுத்தியிருந்தார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.